தொழுவினில் மனுவாய் பிறந்தவரை தொழுதிட ஆலயம் நுழைந்திடுவோம். தொழுவினில் மனுவாய் பிறந்தவரை தொழுதிட ஆலயம் நுழைந்திடுவோம். தந்தையின் மைந்தன் அழைக்கின்றார், கந்தையில் பிறந்தவர் அழைக்கின்றார். வானவர் வரவில் மகிழ்ந்திடுவோம், பலியினில் நாமும் கலந்திடுவோம். தொழுவினில் மனுவாய் பிறந்தவரை தொழுதிட ஆலயம் நுழைந்திடுவோம். தொழுவினில் பிறந்திட்ட தேவமகன் ஒளியின் வழியாய் அழைக்கின்றார். தூரத்தில் தூங்கிடும் இடையரையும் தூதரின் மொழியில் அழைக்கின்றார். அழைத்திடும் அவர் குரல் கேட்டிடுவோம், அழைப்பினை மனதினில் ஏற்றிடுவோம். பலியினை அழித்திட பிறந்தவரை தொழுதிட மனதினை திறந்திடுவோம். தொழுவினில் மனுவாய் பிறந்தவரை தொழுதிட ஆலயம் நுழைந்திடுவோம். தொழுவினில் மனுவாய் பிறந்தவரை தொழுதிட ஆலயம் நுழைந்திடுவோம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மைக்.
திருப்பலி முன்னுரை. அன்பார்ந்தவர்களே, இம்மானுவேல் என்னும் பெயரை தாங்கி என்றும் நம்மோடு இருக்கும் ஆண்டவரின் சன்னிதானத்தில் ஒன்று கூடி இறைவனின் திருமகனாம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழா வழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை அன்புடன் பங்கு பெறவின் சார்பாக மகிழ்வுடன் கூறிக்கொள்கிறோம். மார்கழி குளிரினில் மாபெரும் மகிழ்வின் மறை உண்மையாக, மாபரன் மாமரியின் மழலையாக, மண்ணகத்தில் மனு உருவாக மலர்ந்து மனித மாண்பினை மீட்டெடுக்க, மானிடத்திற்கு விடுதலை அளிக்க, இறை திருவுளம் மண்ணில் நிறைவேற்ற நமக்காக நம்மீது கொண்ட பேரன்பின் பொருட்டு மானிடராக பேரொளியாக நம்மிடையே வந்துள்ளார். ஒவ்வொரு குழந்தையும் இறைவனின் வெகுமதியாகும். ஆனால் இங்கே இறைவன் தன் மகனை நமக்கு வெகுமதியாக பரிசாக கொடுத்துள்ளார். அதில்தான் இறை அன்பு அடங்கியுள்ளது என நாம் உணர வேண்டும். எளியவர் வாழ்வு ஏற்றம் பெற, ஏங்கும் விழிகளில் ஏக்கங்கள் நீங்கிட, ஒடுக்கப்பட்டோர் வாழ்வு ஓங்கி உயர்ந்திட, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அளித்திட, ஒளியினின்று ஒளியின் பாதையில் பயணித்திட பாமரனாக பாலன் பிறந்திருக்கிறார். அவரின் பிறப்பு நம் கிறிஸ்துவ வாழ்வு பற்றி சிந்திக்க அழைக்கின்றது. இறைமகன் மனிதனாக பிறந்து தம் அன்பு, இறைவாழ்வு, நம்பிக்கை அனைத்தையும் ஏன் தன்னையே நமக்காக பகிர்ந்து கொண்டார். தமது ஊடுருவும் அன்பினால் நம் வாழ்வு முழுவதும் நமக்குள் நிலைத்திருக்கின்றார். கிறிஸ்துவ வாழ்வு என்பது நமக்குள் அடைபட்டு போகும் வாழ்வல்ல. கிறிஸ்மஸ் இதயம் கொடுக்கும் இதயம், தன்னை விட மற்றவரை முதலில் நினைக்கும் பரந்த இதயம் கொண்டது. அது நான் என்ற சுயநலம் தாண்டி நம்மையே பகிர்ந்து வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்பதே இன்று நாம் பெறும் நற்செய்தி. வறுமையில் வாடுவோருக்கு நம் பொருளை, பணத்தை பகிர்ந்து கொடுக்கலாம். உறவுகளினின்றி நட்புகளினின்றி தனிமையில் வாடுவோருக்கு தம் நேரத்தை பகிர்ந்து கொடுக்கலாம். கோபத்தில் சிதறிய உறவுகளிடம் மன்னிப்பை பகிர்ந்திடலாம். மேலும் நாம் பெறும் அஞ்சாதீர்கள் என்ற நற்செய்தியை நாம் உலகினருடனும் உடன் வாழ்வோர்களோடும் பகிர்ந்து கொள்வோம். இப்படி பல பகிர்வின் பல முகங்கள் பல உள்ளன.
இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நாம் இயேசுவோடு இணைந்து பகிர்வின் மனிதர்களாய் மாறவும், நம்மை தேடி வந்த அவரை நம் வாழ்வின் மையமாக இதயத்தில் ஏற்றிடவும் அருள் வேண்டி இப்புனித திருப்பலியில் நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்போம்.
இறையேசுவினியவர்களே, நாம் இந்த தெய்வீக பலியை தகுந்த முறையில் ஒப்பு கொடுக்க தடையாக உள்ள நம்முடைய குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் அனைத்தையும் எண்ணி பார்த்து ஆண்டவரிடத்திலே மனம் வருந்தி மன்றாடுவோம். இப்பலியை உகந்த பலியாக ஒப்பு கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதியுமாகுக.
புகழுகின்றோம், போற்றுகின்றோம், பாடுகின்றோம் இறைவனே. வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், வழிபடுகின்றோம் தெய்வமே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை புரிந்து மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை புரிந்து மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராயும் இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் மிகு வல்லவரே, தந்தையே இறைவனே, ஆண்டவரே இறைமகனே, இயேசு கிறிஸ்து தெய்வமே. செம்மறியே, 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 இறை தந்தையினின்று உதித்தவனே. செம்மறியே, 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 இறை தந்தையினின்று உதித்தவனே. உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, இம்மன்றாட்டை ஏற்றருளீர். தந்தையிடம் வலப்புறத்தில் வீற்றிருக்கும் மீட்பரே, இரங்குமையா எம் மீது இயேசு கிறிஸ்து தெய்வமே. தூயவர், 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 ஐயா நீர் ஒருவரே ஆண்டவர். தூயவர், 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 ஐயா நீர் ஒருவரே ஆண்டவர். நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியாரோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆ, ஆ, ஆ,
மன்றாடுவோமாக. இறைவா, உண்மை ஒளியின் சுடரால் இப்புனிதமிக்க இரவை ஒளிர்விக்க செய்தீரே. அதனால் இம்மண்ணகத்தில் அவரது ஒளியின் மறை நிகழ்வுகளை அறிந்திருக்கும் நாங்கள் விண்ணகத்திலும் அவரது மகிழ்ச்சியை அனுபவிக்க அருள் புரிவீராக. உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.